சரி பிள்ளைகள், இப்ப இந்த கேள்விக்குரிய விடையை நாங்கள் ஒருக்கா பார்த்து கொள்ள போறோம். நீங்களும் செய்திருப்பீங்கள். நீங்கள் செய்த விடையோட ஒருக்கா ஒப்பிட்டு பாருங்க, இந்த கேள்விக்குரிய விடை சரியா வந்திருக்குதான்னு சொல்றது. ஒரு வரிசையில் மஞ்சள், பச்சை, ஊதா, சிவப்பு எனும் ஒழுங்கில் 97 கொடிகள் கட்டப்பட்டிருந்தன எனின் அங்கு கட்டப்பட்டிருந்த பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை யாதென்று கேட்கப்பட்டிருக்குது. அப்ப இது சாதாரணமாக நான் முதல்ல சொல்லி தந்த மாதிரி இதே ஒழுங்கில தான் கொடிகள் கட்டப்பட போகின்றது. இப்ப நாங்கள் சாதாரணமா இதே நிற கொடிகளில ஒரு 15 கொடிகள் இருந்தால் எப்படி வரும்ன்றதை முதலாவது பார்த்து கொள்வோம். அப்ப அதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அதை வச்சுக்கொண்டு நீங்க சாதாரணமா விட கொடுப்பீங்க. இங்க பாருங்க, இந்த ஒழுங்கு தானே வரப்போகுது. அப்ப முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. சரியா? அப்ப நான் இப்ப இதே ஒழுங்கில 15 கொடிகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு சாதாரணமா விளங்கப்படுத்துறேன். முதல்ல பார்த்து கொள்ளுங்க. அதை அறிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்வி சிம்பிளா செய்வீங்க. சரியா? இதுல பார்த்து கொள்ளுங்க பிள்ளைகள். முதலாவதாக மஞ்சள், அடுத்தது பச்சை, அடுத்தது ஊதா, அடுத்தது சிவப்பு. அப்ப நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒழுங்கு முடிஞ்சா திருப்பியும் இதே ஒழுங்கு தொடரும் என்ன? அப்ப மஞ்சள், பச்சை, ஊதா, சிவப்பு. அப்ப அந்த ஒழுங்கு முடிஞ்சா திருப்பி அடுத்தது மஞ்சள், பச்சை, ஊதா, சிவப்பு. அந்த ஒழுங்கு முடிஞ்சா திருப்பியும் மஞ்சள், பச்சை, ஊதா. அங்கால சிவப்புன்றது வருமோ? வராது. ஏன் வராது? அங்க 15 கொடிகள் தான் கட்டப்பட்டிருக்குது. அப்ப 15வது கொடியோட முடிஞ்சிரும். சரியா பிள்ளைகள்? இத வச்சு கொண்டு நான் இந்த 4 நிறங்களிலையும் இருக்கிற கொடிகளின் எண்ணிக்கையை முதலாவது உங்களுக்கு எழுதி காட்டுறேன். முடியா பாருங்க. முதலாவதாக மஞ்சள் நிற கொடியை பார்ப்போம். அப்ப மஞ்சள் நிற கொடிகள் எத்தனை இருக்குது இதுல? 1, 2, 3, 4. அப்ப மஞ்சள் நிற கொடிகளின் எண்ணிக்கை 4. அடுத்தது பச்சை, 1, 2, 3, 4. அப்ப பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை 4. சரியா? அடுத்தது ஊதா. சரியா? ஊதா நிற கொடிகளினுடைய எண்ணிக்கை எத்தனை என்று சொல்லி பார்த்துக் கொள்வோம். அப்ப இதுல 1, 2, 3, 4. அப்ப ஊதா நிற கொடிகளினுடைய எண்ணிக்கையும் 4. அடுத்தது சிவப்பு நிற கொடிகளின் எண்ணிக்கையை பார்த்துக் கொள்வோம். சரியா பிள்ளைகள்? அப்ப சிவப்பு நிற எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா 1, 2, 3, 3 தான் வரும். நாலாவது அங்க இல்ல. அப்ப சிவப்பு நிற கொடிகளின் எண்ணிக்கை 3. அப்ப பாருங்க பிள்ளைகள், இப்படித்தான் சிம்பிளா கேள்வி கேட்டு கிடக்கும் உங்களை. இந்த பெரிய கேள்வியின் அர்த்தமும் இதுதான். அதாவது 15 கொடிகள் இருக்குது, அதுல பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்டா 4 கொடுப்பீங்க. என்னன்னு கொடுக்குறீங்க? இதே ஒழுங்குல. அப்ப இந்த ஒழுங்கு எடுக்கிற விதம் முதலே உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். என்னண்டு?
எத்தனை கொடிகள் தரப்பட்டிருக்கின்றதுன்றதை முதல்ல எண்ணி கேட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். என்னண்டு? முதலாவது மஞ்சள், ரெண்டாவது பச்சை, மூன்றாவது ஊதா, நாலாவது சிவப்பு. இந்த ஒழுங்க எண்ணி கேட்டுக்கொள்ளுங்க. தரப்படுகின்ற கொடிகளின் எண்ணிக்கை, மொத்த எண்ணிக்கைய இந்த நிறங்களால வகுத்து விடுங்கோ. அப்ப 15 நாலால வகுக்க போறீங்க. 15 நாலால வகுக்கின்ற போது வாரபடியே பாருங்க பிள்ளைகள். 15க்குள்ள 4 3 தடவை, 4 3 12, 3 மீதி கிடைக்கும். அப்ப வடிவா ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்கோ, திருப்பியும் திருப்பியும் சொல்லித்தாரன். இந்த 3ன்றது வந்து கொண்டு என்னண்டா, இதே மாதிரி முழுமையான தொகுதிகள் 1 2 3 வரும். அப்ப இந்த மீதி 3ன்றது என்னத்தை குறிக்குது? இந்த தொகுதியில முன்னுக்கு இருக்கிற 3 கொடியும் தான் இறுதியாக இருக்கிற தொகுதிக்குள்ள அடங்கும். அப்ப அந்த 3 வருகின்ற சந்தர்ப்பத்தில் என்ன செய்யாது? இந்த இறுதி கொடி அதுக்குள்ள வராது. சரியா பிள்ளைகள்? அப்ப எப்பவுமே நினைவில வச்சுக்கொள்ளுங்கோ, இந்த வகுக்கின்ற போது இந்த மேல வருகின்ற எண்ணிக்கை எல்லா கொடிகளுக்கும் சமன். மஞ்சள் 3, பச்சை 3, ஊதா 3, சிவப்பு 3 என்று சொல்லி தரப்பட்ட எல்லா கொடிகளுக்கும் சமன். ஆனால் இந்த மீதியை வச்சு கொண்டுதான் மிகுதி விஷயங்களை கண்டுபிடிக்க போறீங்க. என்னண்டு? அங்க மீதியில 1 வந்தா இங்க முதலாவதாக என்ன கொடி இருந்ததோ அதோட ஒன்றை கூட்டுவீங்க. அதாவது இங்க 3 வந்தது தானே, அப்ப இந்த 3ஓட ஒன்றை கூட்டுவீங்க. ஏன்? முதலாவது கொடியில 3 தொகுதி இருக்குது, ஒரு மீதியும் வருதுண்டா இங்க முதலாவது கொடி ஒன்று எக்ஸ்ட்ராவா இருக்குதுன்னு அர்த்தம். மீதி 2 வருதுன்னு சொல்லி சொன்னால் இங்க 3 தொகுதி இருக்குது, அதோட இந்த 2 கொடிகளும் சேர்ந்து வருதுன்னு அர்த்தம். மீதி 3 வந்ததால என்ன அர்த்தம்? இந்த தொகுதி அப்படியே வருகுது, அதோட சேர்த்து ஊதாவும் அடங்குது, மூன்றாவதா இருக்கிற கொடியும் அடங்குது, அங்கால இருக்கிற சிவப்பு மட்டும் வராது. சரியா பிள்ளைகள்? அப்ப இதே விஷயத்தை நீங்கள் செய்க வழிக்குள்ளால மட்டும் அடுக்கல இனி எப்படி கண்டுபிடிக்க போறீங்கன்றத சொல்லித்தாரன், வடிவா கவனிங்கோ. இதுகள் எல்லாத்தையும் மறந்துருங்க, தனியா செய்க வழியால மட்டும் எடுக்க போறோம். சரியா? அப்ப மொத்தம் 15 கொடிகள் இருக்கின்றது 4 நிறத்துல. அப்ப 15 4ஆல வகுக்கிறீங்கள், உங்களுக்கு கிடைச்சது 3 3 மீதியும், 3 3 மீதியும் எழுதுறேன்னு பாருங்க. 3 3 மீதியும். சரியா பிள்ளைகள்? இதை வச்சு கொண்டு மட்டும் எப்படி விட காண போறோம்ன்றதை வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. இதுல இந்த பாக்ஸுக்குள்ள எழுதுறேன்னு பாருங்க. இதுல 3 2 இருக்கு தானே. அப்ப முதலாவது மஞ்சள், மஞ்சளில 3, ரெண்டாவது பச்சை, பச்சையில 3, மூன்றாவது ஊதா, ஊதாவில 3, நாலாவது சிவப்பு, சிவப்பில 3. சரியா? எதை வச்சுக்கொண்டு எழுதுறீங்க? இந்த மேல வந்த விடைய மட்டும் வச்சுக்கொண்டு எல்லாத்திலையும் ஒரே அளவு எண்ணிக்கை இருக்குதுன்றதை எழுதுறீங்க. இனி அடுத்தது என்ன செய்ய போறீங்க? இந்த மீதியை வச்சுக்கொள்ள போறீங்க. அப்ப மீதி எத்தனை மீதி வருது? 3 மீதி வருது. அப்ப 3 மீதி வந்தா என்ன அர்த்தம்? முதலாவது கொடியும் வரும். 2 மீதி என்றால் ரெண்டாவது கொடியோட ஒன்று சேரும். 3 மீதி என்றால மூன்றாவது கொடியோடையும் ஒன்று சேரும். சரியா பிள்ளைகள்? விளங்கிட்டுதான் விஷயம் என்னன்றது? நாலாவது கொடியோடு ஒன்று சேர்க்க முடியாது. ஏன்? இந்த மீதி 3 தான் இருக்குது. அப்ப இறுதி தொகுதியில இந்த 3ம் தான் வரும். நாலாவது கொடி அங்க அடங்காது. இந்த மீதி பூஜ்ஜியமாக இருந்திருந்தால் இங்க எத்தனையாக இருக்கின்றதோ அதே எண்ணிக்கை தான் எல்லாத்திலையும் அடங்கும். அப்ப இந்த மஞ்சளில 4, பச்சையில 4, ஊதாவில 4 வரும். சிவப்பில 3 தான். சரியா பிள்ளைகள்? இனி உங்களை என்ன கொடி கேட்கிறானோ அதை டக்குன்னு கொடுக்கலாம். மஞ்சளில 4 கொடிகள் இருக்குது, பச்சையில 4 கொடி இருக்குது, ஊதாவில 4 கொடி இருக்குதுன்னு சொல்லி சிம்பிளா கொடுத்து கொள்ள முடியும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த தெளிவை வச்சுக்கொண்டு இந்த கணக்குக்கு விடைய காணுவோம் வாங்குவோம்.